ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே எங்கே வந்திருக்கிறோன்னா போத்துண்டி டேமுக்கு தான் வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குதுன்னா கேரளா பாலக்காடு நெம்மாரா பக்கத்தாடி தான் இருக்குது போத்துண்டி டேம். நாங்கள் இது வர்றது செகண்ட் டைம். வெக்கேஷன் டைமில் சரி நம்மள எல்லோரும் போய் பார்க்கலான்னு சொல்லி வந்துட்டோம் ஃபேமிலியோட. செம்ம ஹாப்பியாக இருக்குது. இப்போ என்ட்ரன்ஸில் அண்ணாலாம் டிக்கெட்டெல்லாம் வாங்கி இப்போ நாங்கள் உள்ளே கடந்துட்டோம். இப்போ எல்லாருமே குட்டீஸ் எல்லாமே உள்ளே கடந்ததுமே எல்லாம் ஓடி விளையாட தொடங்கியாச்சு. நிறைய ஸ்டாட்யூஸ் எல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, செமையாக இருந்துச்சு பார்க்குறக்கு. எல்லோரும் கொஞ்சம் நேரம் நடந்து அப்படியே விளையாடணுமே, காலெல்லாம் வலிச்சதுமே சரி கொஞ்சம் ஐஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டும் போட்டு மறுபடியும் நடக்கலான்னு எல்லாருமே ஐஸ் வாங்கி சாப்பிட போயிட்டோம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அவங்கவுங்க ஃப்ளேவர் ஐஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டும் போட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து மறுபடியும் நாங்கள் நடந்து கார்டன் எல்லாம் சுற்றி பார்த்து மறுபடியும் நாங்கள் விளையாட போயிட்டோம். நாங்கள் ஒரு மத்தியானம் டைமு தான் போனோம், 3 o'clock. கொஞ்சம் வெயிலெல்லாம் தாழ்ந்த பின்னாடி மேலே ஏறிக்கலாம், போய் டேமு போய் தண்ணியெல்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலான்னெல்லாம் பிளான் பண்ணோம். இப்போ கொஞ்சம் நேரம் விளையாடலாம், தூரியெல்லாம் விளையாடலாம்னு சொல்லி இப்போ தூரி விளையாட போகிறோம். இங்கே நிறைய விளையாட்டு இது இருக்குது. வெக்கேஷன் டைமுக்கு ஒரு பெஸ்ட்டான இடம்தான் போத்துண்டி டேம். இங்கே நிறைய டூரிஸ்டரெல்லாம் வந்திருந்தாங்க. போத்துண்டி டேமில் சைக்கிளிங், ஃப்ரீ ஃபால்ஸ் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து போத்துண்டி டேமை விசிட் பண்ணி கமெண்ட் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. யாரெல்லாம் போத்துண்டி டேம் பார்த்துருக்குறீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ குட்டீஸ் நாங்கள் எல்லாருமே விளையாட தொடங்கிட்டோம். கொஞ்ச நேரம் ஊஞ்சல், சீசா எல்லாருமே உட்காந்து விளையாடியும் போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் உட்காந்து நாங்கள் சாப்பிட தொடங்கிட்டோம். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து பேசி நாங்கள் கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். பாதி பேரெல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இங்கே எக்ஸசைஸ் எடுக்கிற நிறைய டூல்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதில் எல்லோரும் உட்காந்து எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படி எல்லாருமே மேலே போய் டேமில் போய் தண்ணியெல்லாம் பார்த்தும் போட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தும் போட்டு நாங்கள் கீழே இறங்கி போயிட்டோம். டைம் 6 o'clock ஆயிடுச்சு. இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். கண்டிப்பாக நீங்களும் போத்துண்டி டேமுக்கு வாங்க. ஒரு நல்ல ஒரு பிளேஸ் தான் இது. நெல்லியாம்பதி போகிற ரூட்டு தான். செம ஹாப்பியாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக போத்துண்டி டேம் போய் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, பாய்.